சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம ஒளிப்பதிவாளரும் மிகச்சிறந்த இயக்குனருமான கே வி ஆனந்த் அவர்கள் மறைந்த போது அவர் பற்றின ஒரு விஷயங்களை வந்து நிறைய திரையுலக பிரபலங்கள் பகிர்ந்துட்டாங்க. அதில் மிக முக்கியமாக பேசப்படுறது என்ன அப்படின்னா, K V Anand sir cinema துறையில் இன்னும் ஒரு ரெண்டு படம் தான் டைரக்ஷன் பண்ணுவேன் சார், அதுக்கப்புறம் நான் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அப்படிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே நம்ம பொல்லாதவன் கிஷோர் ஆகட்டும், பார்த்திபன் ஆகட்டும், பிரகாஷ் ராஜ் ஆகட்டும், நிறைய பிரபலங்கள் திரையுலக நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் மிக முக்கியமாக மும்மரமாக முனைப்போடு ஈடுபட்டிருக்காங்க. அதனால் சினிமாவில் சம்பாதிச்சது சாதித்தது இதெல்லாம் போதும், நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச விவசாயத்தை பண்ணுறோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. ஸோ கேவியானை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம லோகேஷ் ராஜ் கூட என்ன சொன்னார் அப்படின்னா, சார் நான் இன்னும் டோட்டலாகவே பத்து படங்கள் தான் டைரக்ஷன் பண்ணுவேன், ஸோ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே எனக்கு பிடிச்ச வேலை என்னவோ அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது விவசாயமாக கூட இருக்கலாம், மொத்தத்தில் பத்து படம் தான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் சினிமாவிலேருந்து நான் ரிட்டையர் ஆகிடுவேன் அப்படின்லாம் சொன்னார். இப்போது அதே மாதிரி மிஸ்கின் அவர்கள் ஒரு மேடையில் நான் வந்து விரைவில் சினிமாவுக்கு முழுக்கு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அதிர வைத்தார். அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, h.வினோத் அவர்கள் சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, அஜித்தை வைத்து மூன்று படங்கள், இப்போ thalapathy vijay வச்சு jana nayagan படத்தை இயக்கிட்டு இருக்க, அப்படி வந்து பீக்கின் உச்சத்தில் இருக்க, கேரியரின் உச்சத்தில் இருக்க h.வினோத் அவர்களே பார்த்தீங்கன்னா விரைவில் சினிமாவுக்கு முழுக்கு போடுவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை அவரே தன்னுடைய நண்பர்கள்ட்ட வந்து ரொம்ப சீரியஸாகவே பகிர்ந்துக்கிட்டாராம். சினிமாவில் வந்து நான் இருந்தது போதும், சம்பாதிச்சது போதும், சாதனை பண்ணியது போதும், இன்னும் ரெண்டு படம் பண்ணிட்டு நான் வந்து முழுக்க முழுக்க எனக்கு பிடிச்ச விவசாயத்தில் தான் வந்து நான் ஈடுபட போகிறேன், எனக்கு பேசிக்காக அதுதான் பிடிக்கும், பட் இதில் வந்து போதுமான பணம் வந்துருச்சு, நல்ல அனுபவம் கிடைச்சிருச்சு, இப்போது அடுத்ததாக வந்து விவசாயத்தில் நம்மளால் என்ன முடிஞ்சுதோ என்ன முடியுமோ அதான் வந்து நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற முனைப்போடு கிளம்பிட்டாராம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி கேவி ஆனந்த் அவர்கள் பண்ணுற மாதிரி இருந்தார், ஏற்கனவே பிரபலங்கள் பண்ணிருக்காங்க. இப்போ லோகேஷ் சினிமா விட்டு விலகிறாரு, மிஸ்கின் விலகிறாரு, h.வினோத் விலகிறாரு அப்படிங்கிற அதிர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய அதிர்ச்சி. ஆனாலும் இவங்களாம் விவசாயம் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு தனி மனிதனாக சந்தோஷமாக தான் இருக்குது, பெருமையாக தான் இருக்குது. ஆனாலும் ஒரு சினிமா ரசிகராக, ஒரு விமர்சகராக அவங்களாம் சினிமா விட்டு போகிறாங்க அப்படிங்கிற கொஞ்சம் வலியும் இருக்க தான் செய்யுது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.